பிரம்பாண்டமாக நடைபெற்ற ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் தோனி - sakshi தம்பதி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் அனன்யா பாண்டே. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் வித்யா பாலன் - சித்தார்த் ராய் கபூர் தம்பதி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் கியாரா அத்வானி - சித்தார்த் மல்ஹோத்ரா தம்பதி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் வருண் தவான் மற்றும் நடாஷா தலால் ஜோடி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் மீரா மற்றும் ஷாஹித் கபூர். ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் அட்லீ - பிரியா தம்பதி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் ஜெனிலியா - ரித்தேஷ் தேஷ்முக் தம்பதி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் கே எல் rahul - அதியா ஷெட்டி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் சூரியகுமார் யாதவ் - தேவிஷா ஷெட்டி தம்பதி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் ஜாகீர் கான் மற்றும் சகரிகா காட்கே தம்பதி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் ஆலியா பட் மற்றும் ரன்பீர் கபூர் தம்பதி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் ஜான்வி கபூர். ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் திஷா பதானி. ஆனந்த் அம்பானி - ராதிகா மெர்ச்சன்ட் சங்கீத் நிகழ்ச்சியில் சல்மான் கான்.